அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் பதினெட்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் chandrabose அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த பதினேழு பகுதிகளில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியான திரைப்படம் முதலாளி அம்மா. பானுச்சந்தர், கனகா நடித்த இந்த படத்தை தயாரித்து டைரக்ட் செய்தவர் V C Guganathan. V C Guganathan தான் தயாரித்த பெரும்பாலான படங்களில் சந்திரபோஸுக்கே தொடர்ந்து வாய்ப்பளித்து வந்தார்.
ஜீவனே ஹோய் இன்பம் என்னும்
chandrabose தனது பெரும்பாலான படங்களில் ஜேசுதாஸுக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வந்தார்.
இன்பம் என்னும் ராகமே.
ஜேசுதாஸோடு இணைந்து எஸ் ஜானகி அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார்.
நீ கொஞ்சிடும் நேரம்,
இந்த பாடலை எழுதியவர் புலவர் புலமை பித்தன்.
நீ கொஞ்சிடும் நேரம் அஞ்சுகம் பேசும் செந்தமிழ் நான் கேட்டேன்.
chandrabose இசையில் ஒரு இனிய டூயட்.
என்னில் வாழும் ஜீவனே.
முதலாளி அம்மா படத்தில் கனகாவின் நடிப்பு அனைவரின் பாராட்டுகளையும் பெற்றது. chandrabose இசையில் பாடல்கள் தாளம் போட வைத்தன.
ஆட்டுவம்மா தெம்மாங்கு பாட்டுவம்மா.
இந்த பாடலின் மெட்டு வேறொரு பாடலை நினைவுபடுத்தும். புலவர் புலமை பித்தன் அவர்கள் எழுதிய பாடல் இது. இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியான திரைப்படம் மனைவி வந்த நேரம். radha, Rahman, நிழல்கள் ரவி நடித்த இந்த திரைப்படத்தின் டைரக்டர் காரைக்குடி நாராயணன். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் மனைவி வந்த நேரம் நல்ல வாழ்வு வந்து சேரும்.
மனைவி வந்த நேரம் நல்ல வாழ்வு வந்து
இந்த பாடலை பாடியவர் வாணி ஜெயராம்.
சேருதான் விளங்கிட
இந்த பாடலை கவிஞர் வாலி எழுதியிருப்பார்.
தாரம்தானே ஆதாரம்.
chandrabose இசையில் ஒரு மிக இனிமையான பாடல்
மனைவி வந்த நேரம் நல்ல வாழ்வு வந்து.
மனைவி வந்த நேரம் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் பூவேவா பூவேவா பொன்னம்மா.
பூவேவா பூவேவா பொன்னம்மா.
புது புது அர்த்தங்கள் படத்தின் வெற்றியை தொடர்ந்து ரகுமான் சித்தாரா ஜோடி சேர்ந்த படம்.
மனைவி வந்த நேரம் பாடல் இருமுறை ஒலிக்கும்.
மனைவி வந்த நேரம் நல்ல வாழ்வு வந்து
வாணி ஜெயராம் ஒரு முறை பாடியிருப்பார். கே ஜே ஜேசுதாஸ் ஒரு முறை பாடியிருப்பார்.
சேடுதான் விளங்கிட தாரம் தானே.
இரண்டுமே மிக இனிமையாக இருக்கும்.
நேரம் நல்ல வாழ்வு வந்து சேரும்.
இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியான திரைப்படம் நாங்கள் புதியவர்கள். முரளி, ராஜா, ரேகா இணைந்து நடித்த இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் உன்னை சந்தித்தேன் என்னை சிந்தித்தேன்.
உன்னை சந்தித்தேன் என்னை சிந்தித்தேன்,
சந்திரபோஸ் இசை என்றால் ஜேசுதாஸ் பாடல் இல்லாமலா?
இது அழியாத சுகமல்லவா.
ஜேசுதாஸோடு இணைந்து பாடியவர் வாணி ஜெயராம்.
உன்னை சந்தித்தேன், என்னை சிந்தித்தேன், இது
சந்தித்தேன் சிந்தித்தேன் என்ற வார்த்தைகள் வரும்போதே இது வைரமுத்துவின் பாடல் என்று தெரியும்.
இது அழியாத சுகமல்லவா.
நாங்கள் புதியவர்கள் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் பட்டம் வாங்கி பட்டம் வாங்கி பட்டம் விடவா.
பட்டம் வாங்கி பட்டம் வாங்கி பட்டம் விடவா, பட்டத்துக்கு பொட்டு வச்சு சட்டம்.
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
முகமது கனவில் தோன்றினான் அவனை போலவே எனையும்.
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வைரமுத்து.
பட்டம் வாங்கி பட்டம் வாங்கி பட்டம் விடவா, பட்டத்துக்கு பொட்டு வச்சு சட்டம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சந்திரபோஸ் இசையமைத்த திரைப்படங்கள் மூன்று மட்டுமே. அதில் ஒன்று ஏவிஎம் தயாரித்தது. ஏவிஎம்மின் தயாரிப்பு என்றால் அதில் சந்திரபோஸ் தனி கவனம் செலுத்துவார்.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, சண்டித்தான செய்யலாம குதிரை.
துள்ளலான இசையில் அமைந்த ஒரு பாடல்.
கையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை.
இந்த பாடலை கவிஞர் வாலி எழுதியிருப்பார்.
போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான்.
எஸ்பிபி மற்றும் எஸ்பி சைலஜா இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
நாள்தான் நாள்
சந்திரபோஸ் இசையில் ஒரு சூப்பர் ஹிட் சாங்.
வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சண்டித்தான செய்யலாம குதிரை.
இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வெளியான திரைப்படம் மாநகர காவல். விஜயகாந்த், சுமா ரங்கநாத் நடித்த இந்த படத்தின் டைரக்டர் எம் தியாகராஜன். இதில் இடம்பெற்ற ஒரு இனிய டுயட்.
ஓடி ராகம் பாடவா
மெல்ல பாடு,
ஏவிஎம் தயாரிப்பு என்றால் சந்திரபோஸ் உண்டு, சந்திரபோஸ் இசை என்றால் கே ஜே ஜேசுதாஸ் உண்டு.
ஆதி தாளம் போடவா,
மெல்ல போடு,
இந்த பாடலை கவிஞர் வாலி எழுதியிருப்பார்.
மேனி என்னும் வீணை மீட்டுகின்ற
ஜேசுதாஸோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் கே எஸ் சித்ரா.
வேடியினில் உன்னை சேர்த்து
இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
ராகம் பாடவா.
மெல்ல பாடு.
மாநகர காவல் ஏவிஎம் தயாரித்த நூத்தி ஐம்பதாவது படம். இந்த படத்தோட டைரக்டர் எம் தியாகராஜன். ஏவிஎம் தயாரித்த நூத்தி ஐம்பதாவது படத்தை டைரக்ட் செய்தவர் என்ற பெருமை எம் தியாகராஜனுக்கு உண்டு. ஆனா இவர் டைரக்ட் செய்த கடைசி படமும் மாநகர காவல் தான். அதற்கு பிறகு வந்து இவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல. அங்கிருந்த ஒரு அம்மா உணவகத்துல தான் இவர் தங்கியிருந்தார். ஏவிஎம் படத்தை டைரக்ட் செய்யணும் அப்படிங்கிற ஆசையில் தான் சினிஃபீல்டுக்கு வந்தார், பண்ணினாரு. ஆனால் அதே ஏவிஎம் ஸ்டுடியோக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய ரோட்ல தான் அவர் இறந்தும் கிடந்தார் அப்படிங்கிறது ஒரு வருத்தமான விஷயம். ஏவிஎம் படத்தை டைரக்ட் செய்தவர் ஏவிஎம் ஸ்டுடியோ வாசல்ல இறந்து கிடந்தாருங்கிறது அந்த காலத்துல பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். இந்த பதிவில் சந்திரபோஸ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.